மேம், அந்த கேஸ் ஃபைலில் சார் கிட்ட சைன் வாங்கிட்டேன் மேம். ஆதி சார் மார்னிங்கே சைன் பண்ணிட்டாரு. ரகு சார் செக் பண்ணிட்டாரு மேம். நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணிட்டீங்கன்னா பேஷண்ட் டிஸ்சார்ஜ் ஃபார்ம் நான் ரெடி பண்ணிடுவேன் மேம். அதுக்கப்புறமா அந்த 308 அந்த பேஷண்ட்டை பேபியை கூட்டிகிட்டு வந்து அட்மிட் பண்ணியிருந்தாங்களா மேம், சளி இன்ஃபெக்ஷனுக்காண்டி. அவங்களுக்கும் டிஸ்சார்ஜ் ஃபார்ம் சார் ஃபில் பண்ண சொல்லிட்டாரு. நீங்கள் தான் அதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு போகலான்ட்டு வந்தேன் மேம். ஓகே தானே மேம்? டிஸ்சார்ஜ் ஃபார்ம் ஃபில் பண்ணிடலாம்ல மேம்?
ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அப்புறம் எக்ஸ்ரே வந்து என்கிட்ட இன்னும் உங்கள் காட்டவே இல்லை. எக்ஸ்ரேலாம் எடுத்தாச்சு தானே? அதை என்கிட்ட எடுத்துகிட்டு வந்து காமிங்க. அதுக்கப்புறமா நான் ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு சொல்கிறேன். ஓகே, டிஸ்சார்ஜ் ஃபார்ம் எடுத்துகிட்டு வாங்க, நான் பார்த்துட்டு சொல்கிறேன்.
Okay ma'am.
இது எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. நீங்கள் இந்த டிஸ்சார்ஜ் ஃபார்மை ஃபில் பண்ணிடலாம்.
ம், thank you ma'am.
ம், இந்தாங்க.
Thank you ma'am.
ஒரு நிமிஷம். மார்னிங் என்ன ப்ராப்ளம்?
மார்னிங் எந்த பிரச்சனையும் இல்லையே மேம். என்னாச்சு மேம்?
ஆதி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு, அதான் கேட்குறேன்.
அது மேம், ஷாலினி வந்திருந்தாங்க மேம். இங்கே ஜாயின் பண்ணுறேன்னு தான் சொன்னாங்க. டாக்குமெண்ட் ப்ராசஸ்க்காண்டி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க மேம். நார்மலாக தான் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆதி சார் கிட்ட போய் பேசணும்னு சொன்னாங்க. சார் ஆல்ரெடி ஒரு ஓபி பேஷண்ட்டை பார்த்துக்கிட்டு இருந்ததுனால வெயிட் பண்ண சொன்னேன். அவங்க கேட்காம ஸ்ட்ரைட்டாக போயிட்டாங்க மேம். சார் கிட்ட ஸோ சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கும் போல. அதுக்கப்புறமும் வெளியே வந்து நின்னாங்க. நான் சொல்லிட்டேன் மேம், இங்கே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும், யாருக்கானாலும் ஒன்று தான் அப்படின்னு. நான் எதுவும் தப்பாலாம் பேசல தான் மேம் சொன்னேன்.
ம், இப்படி தான் ஹேண்டில் பண்ணணும் ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா. இன்னைக்கு தான் நர்ஸோட ஹெட்டாக பிஹேவ் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
மேம்.
மற்ற நாள்லாம் ரீனா தயங்கி தயங்கி பேசுவாங்க. இன்னைக்கு தான் கொஞ்சம் தெளிவாக பேசுகிற மாதிரி இருந்துச்சு.
Sorry ma'am.
ஏன் சாரி?
இல்லை மேம், அவங்க என்னதான் இருந்தாலும் ஆதி சாரோட ஒய்ஃபு. கொஞ்சம் திட்டுற மாதிரி தான் பேசினேன். அதான் சாரி மேம். நானே உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கணும். வீணா பிரச்சனை வேண்டாம் தான் மேம் நான் அவாய்ட் பண்ணிட்டேன்.
பிரச்சனையே வரலையே, அதான் நீங்களே பேசி முடிச்சிட்டீங்களே. இங்கே பாருங்க ரீனா, நம்ம மேலே தப்பு இல்லைன்னா நம்ம பிரேவாக எந்த இடத்துலயோ போல்டாக பேசலாம். தப்பு இருந்தாலும் அதுக்கு என்ன ரீசனோ அது உங்கள் மேலே தப்புனா மன்னிப்பு கேட்டுட்டு போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். அதை மறைக்கணும்னு நினைக்கிறதோ, அதுக்கு மறைக்கணும்னு நினச்சி மேலே மேலே போய் சொல்கிறது, இதெல்லாம் தான் ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. சரியா? ம், போங்க, போய் வேலையை பாருங்க.
மேம்.
ம், வாங்க ஜெனிஃபர்.
மேம், ஒரு எமர்ஜென்சி கேஸ் மேம். மேம், நான் போகலாமா?
ம், நீங்கள் போங்க. இப்போ சொல்லு, என்னாச்சு? என்ன எமர்ஜென்சி கேஸ்?
மேம், இன்னைக்கு ப்ரெக்னன்சிக்காண்டி ஸ்கேன் ப்ரொசீஜர்க்காண்டி வந்திருந்தாங்க மேம்.
ம், சரி, ஓகே. அதில்?
மேம், ஒருத்தவங்க அனமலை ஸ்கேன் மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அது எடுக்கிறதுக்காண்டி வந்திருந்தாங்க மேம். பட் ஆனால் அதில் தான் மேம் ப்ராப்ளமே.
என்னன்னு சொல்லுங்க. மெடிக்கல் ஃபீல்டில் வராத ப்ராப்ளமா?
அனமலை ஸ்கேன் ஃபிஃப்த் மந்த் எடுக்கிற வேண்டியது நைன்த் மந்த்ல எடுக்கணும்னு சொல்லி வந்து நின்றுட்டு இருக்காங்க மேம்.
What, anomaly ஸ்கேனா? யாரு? நம்ம ஃபாலோப்பா? நம்ம ஃபாலோ கரெக்டாக தானே இருந்துச்சு. நம்ம கிட்ட ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கவங்களா? ம்.
நோ மேம், நம்ம கிட்ட பார்க்குறவங்க இல்லை மேம். இது கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஜிஹெச் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்காங்க மேம். அவங்க தான் ரெஃபர் பண்ணியிருக்காங்க ஸ்கேன்காண்டி. அதுவும் இல்லாம இவங்களுக்கு O negative blood group ma'am.
What, O நெகட்டிவா?
Yeah ma'am, anomaly scan miss பண்ணியிருக்காங்க மேம். அனமலை ஸ்கேன் ஜிஹெச்ல ரெஃபர் பண்ணி தான் மேம் ப்ரைவேட்ல எடுக்கிறதுக்காண்டி வந்திருக்காங்க. அவங்க எந்த ஸ்கேனும் ப்ராப்பராக பண்ணல.
எமர்ஜென்சி சுச்சுவேஷன்றதுனால இங்கே அட்மிஷன் போட்டுட்டோம் மேம்.
What Jennifer, இப்படி கேர்லெஸ்ஸா சொல்றீங்க? எங்க அவங்க முதல்ல?
வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க ரிப்போர்ட் எடுத்துட்டு வாங்க போங்க.
மேம்.
அப்புறம் அவங்களுக்கு ஓ நெகட்டிவ் ஆர்ஹெச் என்ன பாசிட்டிவா நெகட்டிவான்னு சொல்லிட்டு ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்துருங்க. ஓகே. அப்புறம் ஆன்டி டி இன்ஜெக்ஷன் போட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அவங்க கூட அவங்க ஹஸ்பண்ட் வந்திருந்தாங்கன்னா அவங்களோட பிளட் குரூப் கலெக்ட் பண்ணிக்கோங்க. பேபி ஃபர்ஸ்ட் பேபியா செகண்ட் பேபியா?
மேம் அவங்க ரிப்போர்ட்ல எல்லாமே செகண்ட் பேபின்னு கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் அவங்க கிட்ட கேட்டால் ஃபர்ஸ்ட் பேபி தான் சொல்றாங்க மேம். ஒன்றுமே புரிய மாட்டேங்குது மேம், ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கு.
What?
Yeah ma'am, அட்டெண்டர்னு ஒரு பாட்டி தான் வந்திருக்காங்க. அவங்களும் நெய்பர் தான் மேம். அவங்க ரிலேஷன்லாம் இல்லை. ஹஸ்பண்ட் எங்கேயோ வெளியூர்ல தங்கி வேலை செய்யறதா சொன்னாங்க. எந்த டீட்டெயிலுமே ப்ராப்பராக இல்லை மேம் அவங்க கிட்ட.
என்ன ஜெனிஃபர், இதெல்லாம் ப்ராப்பரா இருந்ததுக்கு அப்புறம் அட்மிஷன் போடுவாங்களா? எவ்வளோ என்ன சொல்றதுன்னே தெரியல. போங்க, போய் எல்லா ஃபார்மும் எடுத்துட்டு வாங்க முதல்ல. அதே மாதிரி ரிப்போர்ட் எல்லாமே எடுத்துட்டு வாங்க. அவங்க ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் எடுத்துட்டு வாங்க. என்னென்ன இன்ஜெக்ட் பண்ணிருக்காங்கன்னு எல்லாமே தெரியணும். போங்க, அவங்களையும் கூட்டிட்டு வாங்க. ஸ்கேன் பாத்தீங்களா?
யா மேம், ஸ்கேன் பார்த்தேன் மேம்.
ஸ்கேன் ரிப்போர்ட்டே எடுத்துட்டு வாங்க.
ஐயோ என்ன அனு இவ்வளோ அடிபட்டு இருக்கு, பார்த்து வேலை செய்ய மாட்டீங்களா? ஐயோ அத்தை, தண்ணி ஊத்தலாமா? காயமா இருக்கு, நீங்க தண்ணி நினைச்சு வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ரோசனுக்கு ஒரு வாட்டி இப்படிதாம்மா பால் கையில கொட்டிட்டு கோவத்துல அவனே ரெடி பண்ணி நானே சாப்பிட்டுப்பேன்னு போனான். ஒரே வெடியா குழந்தை கையில பட்டுட்டு. அப்பமும் ரகு இந்த மாதிரி வந்திருந்தான். அந்த நேரத்துல இப்படிதான் பண்ண சொன்னான். வாட்டர் தண்ணி எடுத்து கையில ஊத்துனா கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும் எரிச்சல்லாம் சொல்லி. ஏண்டி ஏண்டி அறிவு கட்டவில, ஒரு தண்ணி தானே வச்சு காப்பி தூளை போட்டு ஒரு கடுங்காப்பி போட தெரியாதா உனக்கு? ஏண்டி இப்படி இருக்கா?
அத்தை ஊத்தும் போது தான் எரிஞ்சிச்சு. இப்போ அந்த அளவுக்கு எரிச்சல்லாம் இல்லை அத்தை, பயப்படாதீங்க, ஒன்றும் இல்லை. இவ்வளோ பயமா? என் மேல இருக்க பாசமா இல்லை உங்க பையனை நினைச்சு பயப்படுறீங்களா?
ஆமா, அவன் பெரிய புலி சிங்கம், அவனை நினைச்சு பயப்படுறேன். பொடிங்க இவள, அவளையும் நான் தான் பெற்றிருக்கேன். பயப்படுறாங்க பயப்படுறோம். அது ஒரு சைடு இருக்கட்டும், வயித்துல பிள்ளை இருக்கலாம். ஏற்கனவே எந்த நிலைமையில இருந்த ஞாபகம் இல்லையோ? ஐயோ அறிவு கட்டுவன் நான் தான். தெரியாதுன்னு சொல்ற பொண்ணுகிட்ட மூடிக்கிட்டு உட்காந்துருன்னு சொல்லியிருக்கணும். இல்லைன்னா போயிட்டு வேற வேலையை பாராச்சுன்னு சொல்லியிருக்கணும். வெறும் வெண்ணி தானே, அதுல காப்பி தூளை போட்டு எடுத்துட்டு வர வேண்டியது தானே அப்படின்னு நினைச்சுதான் ஒண்ணு அனுப்புனேன். ஆனா நீ இருக்கிற பாரு, எம்மா முடியல.
நீங்க திட்டுறீங்களா இல்லை என்ன பாராட்டுறீங்களா இல்லை என் மேல அக்கறையா பேசுறீங்களான்னு தெரிய மாட்டேங்குது.
ஆமா, இப்ப இது ரொம்ப முக்கியம். கையை நல்லா சவந்துட்டு ஒரு மாதிரி படியா வெள்ள வெள்ளையா வர வருது. ஆஸ்பத்திரிக்கு பேசாம போயிருமா?
ஐயோ ஹாஸ்பிட்டலா? ஹாஸ்பிட்டலுக்கு போனேன்னா உங்க பையன் என்ன அப்படியே கொண்டு கொண்டு கொண்டமா வெட்டிடுவாரு. நான் வீட்லயே இருந்துக்கிறேன், இங்க இருக்கிறது தான் எனக்கு சேஃப்டி. வேண்டாம்.
இடி பைத்தியக்காரி, அவன் திட்டுவான்னு சொல்லிட்டு இப்படி உட்காந்துக்கிட்டு இருந்தேன்னா வயித்துல இருக்க பிள்ளைக்கு எதனா ஆச்சுன்னா என்ன வருது? வா, நான் கூட்டிட்டு போறேன், நான் சொல்லிக்கிறேன் என்னாலதான் காரணம், நான் தான் தெரியாம கையில கொட்டிட்டேன்னு சொல்லி உன்னை எதுவும் சொல்ல மாட்டான். வா.
என் மேல அவ்வளோ பாசமா என்ன?
ஆமா பாசம் மண்ணாங்கட்டி, பாசமும் இல்ல இதுவும் இல்ல. எந்திரி முதல்ல, பேசிக்கிட்டே கிடக்கா உட்காந்துக்கிட்டு. பிரியா நீ இருந்துப்பியாமா? தனியா வர விட்டுட்டு போறேன். ஐயோ குழந்தைய வச்சுக்கிட்டு எப்படி இந்த நேரத்துலதான் இவங்க வேற இல்ல. நான் ஃபோன் பண்ணி அத்தைக்கிட்ட விஷயத்த சொல்லிட்டு அவங்கள வர சொல்றேன் உடனே கிளம்பி. சரியா? நான் அனுவோம் மாமனாரை வர சொல்லிட்டு நாங்க போயிட்டு என்ன ஏதுன்னு பாத்துட்டு வந்துடுறோம். நீ இருந்துக்கோ சரியாமா? எதனா ஒன்னா ஃபோன் பண்ணு சரியா? உடனே வந்துருவாங்க. சரியாம்மா?
அத்தை அத்தை, அவங்களே நார்மலா தான் உட்காந்துட்டு இருக்காங்க. நீங்க ஏன் இவ்ளோ பதட்டப்படுறீங்க? எதுவும் ஆகாது. கையில வெண்ணி தானே ஊத்திருக்கு, ஆயில்மெண்ட் போட்டா சரியாயிடும். ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா அதுக்கு ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு ஏதாச்சும் இன்ஜெக்ஷன் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், பிரெக்னெண்டா இருக்கிறதுனால. அது ரகு இல்லைன்னா ரேஷ்மாக்கு தெரியும். நீங்க ஒரு ஃபோன் வேணா பண்ணி கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க ஹாஸ்பிட்டல் வரணுமா வேண்டாமான்னு. நீங்க இங்க இருந்து ஏன் இவ்ளோ பதட்டமா போகணும்? நீங்க ஃபர்ஸ்ட் பதட்டப்படாதீங்க.
ஐயோ பிரியா, போன் பண்ணி கேட்கலாம், வேண்டாம்னு சொல்லல. எதுவா இருந்தாலும் நம்ம நேரடியா போய் பாத்துடலாமேங்கிறேன். வீட்டுல எந்த மருந்துமே இல்ல. ரகு இங்க இருக்கும் போது கரெக்டா அந்தந்த மருந்து அந்தந்த இதுல இருக்கும். ரேஸ்மா பிள்ளை எதையும் எடுத்துட்டு வர மாட்டா. ஒரே ஆஸ்பத்திரி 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 ஆஸ்பத்திரியே கட்டிக்கிட்டு அழுவா. ரகு வீட்டுல யாருக்காச்சும் அடிபட்டுச்சுன்னா இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் இருக்குல்ல, அதுல எல்லாமே வச்சிருப்பான். இவ இருக்காளே ஒன்னுத்தையும் எடுத்துட்டு வர மாட்டா ஆஸ்பத்திரியில இருந்து. ஆஸ்பத்திரிக்கு போவா வருவா போவா வருவா, இந்த கதையா தான் இருப்பா. எடி நீ ஏன் மூஞ்ச பாத்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கா? எந்தி.
ம் சரிங்க அத்தை. குடிக்க தண்ணி வேணும் அத்தை, நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன். நீங்க கீழே போங்க.
அடியே இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
அத்தை பரவாயில்ல, எனக்கு என்ன கால் அடிபட்டுச்சு, லைட்டா கையில வெண்ணி ஊத்திட்டு அவ்வளவுதானே. கொஞ்சம் ரொம்ப சூடா இருந்ததுனால இந்த மாதிரி ப்ரௌன் கலர்ல சேஞ்ச் ஆயிட்டு வருது. புள்ளி புள்ளியா ஒயிட் கலர்ல மேல இருக்கு, அவ்வளவுதான். நீங்க ரொம்ப பதட்டப்படாதீங்க. எனக்கே ஆச்சரியமா இருக்கு, நீங்க என்னடா எனக்காண்டி பேசுறீங்கன்னு பார்த்தா. இந்த மாதிரிலாம் திடீர் திடீர்னு பயமுறுத்தாதீங்க. நார்மலாவே இருங்க, எனக்கு எதுவும் ஆகாது. உங்க பேரனுக்கும் பேத்திக்கும் வயித்துல இருக்கிறவங்களுக்கு எதுவும் ஆகாது.
ஆமா இப்ப ரொம்ப முக்கியம். வாடி கீழே போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு அப்படி கிளம்புவான். நேரமாச்சு. மாமனாருக்கு வர போன் பண்ணல. நான் போயிட்டு போனை பண்ணி சொல்லிட்டு அந்த மனுஷனை வர சொல்றேன். வெளியே எங்கேயோ போறான்ட்டு போனாரு. நேரம் கட்ட நேரத்துலதான் அந்த மனுஷனும் வீட்டுல இருக்க மாட்டாரு. நான் போனை பண்ணிட்டு அப்படியே தண்ணியை தூக்கிட்டு வரேன், சரியா?
ஐயோ அத்தை, நானே எடுத்து குடிச்சுக்கிறேன்.
பரவாயில்ல இருக்கட்டும் இரு. ரகுக்கு வேற தெரிஞ்சா அவன் வேற என்ன குதி குதிக்க போறான்னு எனக்கு ஒன்னும் புரியல. இவகிட்ட சொன்னதுக்கு என் புத்தி செருப்பாலேயே அடிச்சுக்கணும்.
எப்படிமா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கம்மா. இந்த பிள்ளை எனக்காண்டி தான் பால் போடுறதுக்காண்டி போச்சு, இப்படி கையில அடிபட்டுட்டு. நான் அப்பமே சொன்னேன் வேண்டான்னு சொல்லி, கேட்டியாம்மா நீ? நீ தெரியலன்னு சொன்ன. இந்த அம்மா வச்சு வேண்டான்னு தடுத்துருக்கலாம். இந்த அம்மா தான் போ போன்னு சொன்னாங்க. இப்ப நான் கையில எம்மா எரியுதம்மா ரொம்ப. மாசமா வேற இருக்கான்னு சொல்றாங்க. ஏதாச்சும் இந்த மாதிரி எதனா வந்துட்டுனா என்ன பண்ணுறது? ஐயோ அம்மா கவலைப்படாதீங்க. ஸ்டார்டிங் எரிச்சலா தான் இருந்துச்சு, இப்போ எனக்கு எதுவுமே தெரியல. ஹாஸ்பிட்டலுக்கு போனா ஆயில்மெண்ட் இல்லைன்னா இன்ஜெக்ஷன் எதனா போடுவாங்க, ஆன்டிபயோட்டிக். ஸோ நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, எனக்கு நான் நல்லா தான் இருக்கேன், சரிங்களா? வருத்தப்படாதீங்கம்மா. அனு. ம் எப்படி? எது எப்படி? இல்ல, எங்க அத்தைய பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். எங்க அத்தை அப்படி இப்படின்னு என்கிட்ட கோவப்பட்டாலும் என்கிட்ட நல்லா தான் பேசுவாங்க. ஆனா உன்னை பார்த்தாலே எங்க அத்தை எரிஞ்சு எரிஞ்சு தானே விழுவாங்க. திடீர்னு என்ன இவ்ளோ அக்கறை? அவங்க அப்படிதான். திடீர்னு நல்லா பேசுவாங்க, திடீர்னு வேற ஏதாச்சும் கோவத்துல என் மேல கத்துவாங்க. அவங்களுக்கு வேற யார்கிட்டயும் கோவப்பட முடியாது. கோவப்பட்டாலும் எல்லாருமே அவங்கள எதிர்த்து பேசுவாங்க. அப்படி இல்லைன்னா உடனே அவங்கள ஆஃப் பண்ற மாதிரி அவங்க கிட்ட மறுபடியும் சண்டைக்கு போவாங்க. அவங்க என்ன சொன்னாலும் ஆமா இதே கேட்டுக்கிட்டு இருக்க ஒரே ஆளு அனு மட்டும்தான். அதுவும் இப்போ கொஞ்ச நாளா நானும் திரும்ப திரும்ப பேசதான் செய்யறேன். இருந்தாலும் அந்த அளவுக்கு நான் எதிர்த்து பேச மாட்டேன். ஸோ அதனால என்கிட்ட அப்படி நடந்துக்கிறாங்களே தவிர மற்றபடி பாசம் சுத்தமா இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது.
என்கிட்ட பாசமா நடந்துகிட்டு இருந்தவங்க தான் அவங்க. நான் மாசமா இருக்கும்போது சொல்லப்போனா என் சாரி எனக்கு குத்தும்னு சொல்லிட்டு மெனக்கட்டு போய் காட்டன் சாரிலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நிறைய இருக்கவங்க நல்லது பண்ணது சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்களுக்கு ஒரு ஒரு நேரம் அந்த மாதிரி ஆயிருது. நம்ம என்ன பண்றது? ஓ சரி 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 சரி. மாமியார் மருமகனும் க்ளோஸ் ஆகுறீங்களோ? அட நீங்க வேற, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் பாருங்க எங்க மாமியார் என்கிட்ட இருக்க க்ளோஸை மட்டும். ஐயோ கடவுளே, சாரி அனு, உங்க கையில இப்படி அடிபட்டிருக்கு, நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். வலிக்குது ரொம்ப. ம் ஆமா எரியுது. அவங்க கிட்ட சொல்லாதீங்க, அத்தை கிட்ட சொன்னா கொஞ்சம் வருத்தப்படுவாங்க. இல்ல இவ்வளோ பதட்டமா அங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் குதிச்சுக்கிட்டு இருக்காங்களே, அதான் எனக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அது என் வயிற்றுல ஒரு குட்டி பாப்பா இருக்குல்ல, அதுக்காண்டி தான். எல்லா மாமியாரும் ஒரே மாதிரியா தான் இருக்காங்க. நம்ம வேண்டாம், ஆனா நம்ம மூலியமா வர குழந்தை மட்டும் வேணும். நல்ல கதை தான் இதெல்லாம். ஏன் முத்துமாரி அம்மா ஒன்றும் அவ்வளோ மோசம் இல்லையே. எங்க அத்தை அந்த அளவுக்குலாம் மோசம் இல்லப்பா. ம் ஆமா ஆமா, அதே மாதிரி எங்க அத்தை அந்த அளவுக்கு மோசம் இல்ல. என்கிட்ட நடந்துக்கிற விதத்துல, உன்கிட்ட நடந்துக்கிற விதத்துல சொன்னாதான் தெரியும். அதே மாதிரி உன்கிட்ட உன் அத்தை நல்லா தான் நடந்துப்பாங்க. என்கிட்ட மருமகளா வரும்போது தான் தெரியும் அது என்ன ரகத்துல வரும்னு. சரியா? உங்க அத்தைக்கு நீங்க சர்டிபிகேட் கொடுக்காதீங்க. ரொம்ப வலிக்குதா? ம் லைட்டா வலிக்கிற மாதிரி தான் இருக்குது. அத்தை தண்ணி ஸ்ப்ரே பண்ணாங்கல்ல, கொஞ்சம் இப்போ பரவாயில்ல. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஆயில்மெண்ட் போட்டால் சரியாகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
இந்த அனு தண்ணி இரு, நானே கொடுக்குறேன், குடி.
ஐயோ அத்தை, நான் அந்த அளவுக்குலாம் மோசமா இல்லை, நானே குடிச்சுக்கிறேன்.
அதான் கையில அடிபட்டிருக்கேன், இதா.
ம் போதும் அத்தை.
அனு ரொம்ப எரிதாமா?
அத்தை வலிக்குது, லைட்டாக தான் வலிக்குது, நீங்கள் பயப்படாதீங்க. ரகு கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன். நீங்கள் ரகுவை நினச்சி தானே பயப்படுறீங்க, அவர்கிட்ட நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க, நானே பேசிக்கிறேன். எனக்காண்டி தான் காஃபி போட போனேன், அப்போ கையில் ஊற்றிக்கிட்டேன்னு நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. ரகுவை நினச்சி தான் கவலைப்படுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவர் ஏதாச்சும் சொல்லிடுவாரோன்னு நீங்கள் வருத்தப்படுறீங்க. நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்க, அவர் எதுவும் சொல்ல மாட்டாரு.
அட நீ வேற, அவன் என்ன சொல்ல போறான்? ரெண்டு வாட்டி திட்டுவான், என் பொண்டாட்டி உங்களை நம்பி தானே விட்டுட்டு போனேன், நீங்க ஒழுங்கா பாத்துக்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு. வேற என்ன சொல்லியிருப்பாரான்? அவனை நினைச்சுலாம் நான் பயப்படலாமா? இங்க பாரு, நான் யாரை நினைச்சும் பயப்படலாம் மாட்டேன். என்னடா நம்ம பிள்ளைங்க இப்படி பேசுறாங்களேன்னு வருத்தப்படுவேனே தவிர பயம்லாம் நான் இது வரைக்கும் யாரை நினைச்சும் பட்டதில்லை, சரியா? அப்பயும் சரி இப்பயும் சரி, என் புருஷனும் சரி, என் மாமியாரும் சரி, என் பிள்ளைங்க கிட்டயும் சரி, யாருக்கிட்டையும் பயம்லாம் நான் பட்டதில்லை. இப்படி ஆயிட்டேன்னு கொஞ்சம் வருத்தமா இருக்கு, அவ்வளவுதான். நீ என்ன காப்பாத்துறியா உன் புருஷன்கிட்ட இருந்து? அவனை வளர்த்ததே ஆளாக்குனதே நான் தான். என்னத்த சொல்ல. சம்மந்திமா, நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. அது வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிட்டு. இன்னொரு நாள் வேணா நம்ம பார்த்து பேசி போவோமா? நாளைக்கு எல்லாருக்குமே லீவு தான். நாளைக்கு வேணா ஒன்னா மொத்தமா போய் பார்த்துட்டு வந்துருவோமா?
ஐயோ இதுல நான் என்ன தப்பா எடுத்துக்கிறதுக்கு இருக்கு? தப்பாலாம் எடுத்துக்கல, எனக்கும் சங்கட்டமா தான் இருக்கு. நம்மளுக்காண்டி வேலை செய்ய போய் பிள்ளை தாச்சி பொண்ணு கையில இப்படி அடிபட்டுட்டேன்னு. பத்திரமா பாத்துக்கோங்க, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா. ஆட்டோ எதனா?
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், நானே போய்க்கிறேன்.
ம் சரிங்கம்மா.
அத்தை.
ம் என்ன சொல்லு?
அத்தை என்ன மன்னிச்சிருங்க, சாரி.
நானும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ரெடி பண்ணியிருக்கணும். ஒரு சின்ன வேலை தான், அதை கூட சரியாக பண்ணலை. அப்படி சரியாக பண்ணியிருந்தா இன்னைக்கு நீங்கள் கல்யாண டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்கல்ல. சாரி அத்தை, என்னால் தான் நின்றுச்சு. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. எனக்கே அவங்க கூட போகிறதுக்கு விருப்பமே இல்லை. ஆ ஆமாம், நான் என்னைக்கு என் மாமியாரை விட்டுட்டு போயிருக்கேன் எல்லா இடத்துக்கும் சொல்லி? எந்த நல்ல காரியானாலும் சரி, என் மாமியாரை தான் நான் முன்னாடி வச்சு நடத்தணும்னு நினைப்பேன். இது ரேஸ்மாக்கு ரெண்டாவது கல்யாணமா இருக்கலாம், ஆனாலும் ரேஸ்மா மனசார நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது முதல்ல என் மாமியாராக தான் இருக்கும். அவங்க இல்லாம தனியா போறமேன்னு யோசனை இருந்துகிட்டு தான் இருந்துச்சு. சரி, இதுவும் ஒரு வகையில நல்லதுதான் நினைச்சுக்கிட்டு அவங்கள போக சொல்லிட்டேன், அவ்வளவுதான். நாளைக்கு எல்லாரும் வீட்டுல இருப்பாங்க, நாளைக்கு ஒண்ணு போல போய்க்க வேண்டியதானே. நீங்களா இப்படிலாம் பேசுறீங்க? நான் தாண்டி பேசிக்கிட்டு கிடக்கேன். ஏன் நம்பிக்கை இல்லையோ? நேரமாச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், உட்காந்துக்கிட்டே இரு. தூக்கிட்டு போக வேண்டாம் நானே. இல்ல இல்ல, நானே நடந்து வந்துடுறேன். ம் வா. பிரியா, பாட்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேமா, பாட்டி கிளம்பிட்டாங்களாம். ரோசனை கூட்டிட்டு வந்துருவாங்க இன்னொரு 10 நிமிஷத்துல. சரியா? நாங்க கிளம்பி ஒரு 5 நிமிஷத்துல அவங்களும் வந்துருவாங்க. ஆ, நீ பத்திரமா இருந்துக்கோ. ஆ சரிங்க அத்தை. அவரும் வரேன்னு தான் சொல்லியிருக்காரு. அவர் எப்படி வருவாரு. நான் பாத்துக்கிறேன் அத்தை, பிரச்சனை இல்லை. நீ பாத்துப்பதாமா, இருந்தாலும் தனியா இருக்கல்ல ஒத்தையில, அதுதான் கொஞ்சம் இதுவா இருந்துச்சு. பாட்டி வந்துருவாங்க. ஆ சரிங்க அத்தை. ம் சரிம்மா, நாங்க போயிட்டு வரோம். மேம் இவங்க தான்.
உட்காருங்க.
இல்ல பரவாயில்ல, நான் போறேன்.
எங்க போறீங்க?
வீட்டுக்கு போறேன். அதான் ஸ்கேன் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்களாம்ல, அப்புறம் எதுக்கு நான் இங்கனே இருக்கணும்? நான் வீட்டுக்கு போறேன். என் கூட யாருமே வர செய்யல. நான் வீட்டுக்கு போயிட்டு துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து இங்க சேர்ந்துக்கிறேன்.
ஹலோ, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? ஆ, உங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, உங்களை வீட்டுக்கு அனுப்புவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? இங்க பாருங்க, உங்களை வீட்டுக்கு அனுப்புனா எனக்கு தான் ப்ராஃபிட், சரிங்களா? இன்னொன்னு, உங்க கேஸ்ல அவ்வளோ ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கு. வீட்டுக்கு போறேன் வீட்டுக்கு போறேன்னு இருக்கீங்க. ஆ, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல?
இப்ப எதுக்கு சத்தமா என்கிட்ட பேசுறீங்க?
ஆமா, நீங்க பண்ண வேலைக்கெல்லாம் கொஞ்சுவாங்க. அனாமலை ஸ்கேன் எடுக்கல, அனாமலை ஸ்கேன் எடுக்கலன்னா என்னென்ன பிரச்சனை ஆகும் தெரியுமா உங்களுக்கு? குழந்தைக்கு எல்லாமே சரியா இருக்கா, கரெக்டா இருக்கா அப்படின்னு பாக்குறது தான் அனாமலை ஸ்கேன். அந்த ஸ்கேனே பார்க்காம விட்டுருக்கீங்க. மத்த எந்த ஸ்கேனும் எடுக்கலனா கூட பிரச்சனை இல்லை, ஆனா அந்த ஒரு ஸ்கேன் எடுத்தே ஆகணும், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுவும் இல்லாம உங்களுக்கு ஓ நெகட்டிவ் வேற. ஆர்ஹெச் என்ன இருக்கு? ம்
ஆரிச்சா? அதெல்லாம் எனக்கு தெரியாது.
உங்ககிட்ட இல்ல ஜெனிஃபர்.
மேம் ஆர்ஹெச் நெகட்டிவ் தான் மேம்.
ம் சூப்பர், ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கு. இதே மாதிரி நீங்க ஃபாலோப்ல எதுவுமே பண்ணாம இருந்தீங்கன்னா உங்க வயித்துல இருக்க குழந்தைக்கும் உங்களுக்கும் ரொம்ப பெரிய ரொம்ப பெரிய நல்ல விஷயம்லாம் நடக்கும். இன்னொன்னு, இது செகண்ட் பேபின்னு சொல்லிட்டு எல்லா ஃபார்ம்லயும் ஃபில் பண்ணிருக்கீங்க. ஆனா நீங்க சொல்லும் போது ஃபர்ஸ்ட் பேபின்னு சொல்றீங்க. எதுதான் உண்மை? ம்
அது ஃபர்ஸ்ட் தான், செகண்ட் இல்ல. அது மாத்தி யாரோ எழுதியிருக்காங்க.
அது எப்படி மாத்தி எழுத முடியும்? நீங்க சொன்னதை தானே ஃபில் பண்ணிருப்பாங்க, மாத்தி எப்படி எழுதுவாங்க? நீங்க எதுக்கு மாத்தி மாத்தி இன்ஃபர்மேஷனை தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ம் ஃபர்ஸ்ட் பேபியா செகண்ட் பேபியா? அபார்ஷன் ஏதாச்சும் ஆச்சா?
ஆமா ஆமா, அபார்ஷன் ஆச்சு. வெளியே வச்சு கேட்டல இல்லன்னு சொன்னீங்க. அப்ப மறந்துட்டேன். அது எப்படி மறக்க முடியும்?
முன்னுக்கு பின்ன முரணா பதில் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. என்ன நடந்துச்சுன்னு தெளிவா சொல்லுவீங்களா மாட்டீங்களா?
அது ஃபர்ஸ்ட் குழந்தை உண்டான, அதுக்கப்புறம் அபார்ஷன் ஆகி செத்து அபார்ஷன் ஆயிட்டு, அதான் செகண்ட் பேபின்னு சொன்னேன். இதுதான் ஃபர்ஸ்ட் குழந்தை, உயிரோட வரப்போகுது.
உயிரோட வரப்போதா? அப்ப ஃபர்ஸ்ட் குழந்தை பிறந்துச்சா இல்ல அபார்ஷன் ஆச்சா? வயிற்றுலே இருக்கும்போது கலைஞ்சிருச்சா இல்ல பிறந்து இறந்துச்சா? தெளிவா பதில் சொல்லணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க போலீஸை வர சொல்லுவேன்.
நீங்க எதுக்கு என்ன பயமுறுத்துறீங்க? நான் வீட்டுக்கு போய் துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு வாரேன்.
துணி எடுக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீங்க இங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிதான் ஆகணும். 7th month D injection ஒன்று போடுவாங்க, ஒரு ஊசி போடுவாங்க. அந்த ஊசி போட்டிங்களா 7வது மாசம்?
இல்லையே, அப்படி எதுவும் பாட செய்யலையே எனக்கு.
சூப்பர், ரொம்ப ஃபாலோப்ல இருக்காங்க. சரி, அதையெல்லாம் விடுங்க, அது கூட பிரச்சனை இல்லை. டி இன்ஜெக்ஷன் டெலிவரிக்கு ஆஃப்டர் டெலிவரியும் போட்டுக்கலாம், சரியா? இப்போ உங்க ஹஸ்பண்டோட பிளட் குரூப் என்ன சொல்லுங்க.
எனக்கு தெரியாது.
புரியல, என்னங்க நீங்க மாத்தி மாத்தி பதில் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? எது கேட்டாலும் தெரியாது, அப்படி இல்லைன்னா மாத்தி மாத்தி பதில் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இங்க பாருங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இதுல உங்களுக்கு சைன் பண்ண தெரியுமா?
கையெழுத்து போடுவேன்.
இதுல ஒரு சின்ன சைன் வாங்கிக்கிட்டு அப்படியே உங்களை அனுப்பவும் எங்களால முடியும். அந்த மாதிரி பண்றதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் மனசு குறுத்தலா இருக்க ஒரே காரணத்துக்காண்டி தான் இங்க நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன் உங்ககிட்ட. தெளிவா பதில் சொல்லுங்க எது சொன்னாலும் ப்ளீஸ். இப்போ இது ஃபர்ஸ்ட் பேபினா ஓரளவுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. இன்கேஸ் இது செகண்ட் பேபினா கன்ஃபார்ம் பிளட் குரூப் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு ஓ நெகட்டிவ், பேபிக்கு ஓ பாசிட்டிவ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்க பிளட்டோட மிக்ஸ் ஆகி அது டெலிவரியில ரொம்ப காம்ப்ளிகேஷனை உண்டாக்கும். ஸோ அதனால தான் கேட்குறேன், யோசிச்சு சொல்லுங்க. மறந்துச்சுன்னா சொல்லக்கூடாது, சரியா? உங்களுக்கு இது ஃபர்ஸ்ட் டெலிவரியா, அதாவது முதல் குழந்தையா ரெண்டாவது குழந்தையா தெளிவா சொல்லணும்.
முதல் குழந்தை தான்.
அது எப்படி முதல் குழந்தையா ஆக முடியும்? அப்ப ஏன் இதுல ரெண்டாவது குழந்தைன்னு போட்டிருக்கீங்க?
அது நான் போடல, ஆஸ்பத்திரியில, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியிலே போட்டுட்டாங்க.
இது சரிப்பட்டு வரா மாதிரி தெரியல. ஜெனிஃபர், நீங்க போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிருங்க. இவங்க மாத்தி மாத்தி பேசுறாங்க, எனக்கு என்னமோ ஏதோ சந்தேகமா இருக்கு.
இல்ல இல்ல, எது வந்தாலும் என் புருஷன் வருவாரு, அவர்கிட்ட கேட்டுக்கோங்க.
அவர்கிட்ட கேட்கணுமா? அவர்கிட்ட நாங்க ஏன் பேசணும்? போலீஸ் வருவாங்க, அவங்க கிட்ட பேசிக்கோங்க.
மேடம் மேடம், குழந்தை ஒரு குழந்தை பிறந்தது, ஒரு குழந்தை பிறந்து அது செத்துட்டு.
என்னங்க மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க? குழந்தை கலைஞ்சிட்டுன்னீங்க, குழந்தை செத்துட்டுங்கிறீங்க. ஏங்க உங்க குழந்தை தானே அது? தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்க, இல்லைன்னா சத்தியமா சொல்றேன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவேன்.
அது என்ன நடந்துச்சுன்னா,
சாரி சொன்னாங்களே, இதோட வீடியோ கண்டினியூஷன் நாளைக்கு வரும். ஒரு சில இல்லை, ஒருத்தவங்களுக்கு ரீப்ளே பண்ணணும்னு நினைக்கிறேன். சாந்தி 1616 ஐடி.
என் ஸ்டோரியில் வந்து அகைன் அண்ட் அகைன் தாட்சாயணி கேரக்டரை வந்து இந்த மாதிரி ஒஸ்ட்டாக காமிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது என் ஸ்டோரி, எனக்கு இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதனால் காட்டுறேன். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அகைன் அபார்ஷனா, உன் ஸ்டோரி இருக்கு பாரு, சி என் ஸ்டோரி ரொம்ப நல்லா இருக்குன்னு எனக்கு தெரியும். உங்களுடைய கருத்துக்கு ரொம்ப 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 நன்றி. அப்புறமா வந்து என் லைஃப்பில் எப்படியோ நடந்துட்டு போகுது, உங்களுக்கு என்ன பிரச்சனை, என் லைஃப்பை ஜட்ஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட எதனா சொன்னேன்னா அது என்ன உங்கள் ரியல் லைஃப்பில் இப்படி தான் நடக்குமா, அதனால தான் நீங்கள் இப்படி ஸ்டோரி போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. இது என்ன கமெண்ட்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. இவ்வளோ ஒஸ்ட்டாக கமெண்ட் பண்ணால் எப்படி? இன்னொரு ஐடி வர, அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருந்தேன், எந்த ஃபோன்லன்னு தெரியல. ரொம்ப கேவலமாக பச்சை பச்சையா இதெல்லாம் என்னன்னு தான் சொல்கிறதுனே தெரியல. இந்த கமெண்ட் வந்து இவங்க பண்ணல, வேற ஒரு ஐடி. அந்த மெசேஜ் வந்து எனக்கு டெலீட் ஆகிட்டா இல்லை நாளைக்கு வேணால் நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் ஆட் பண்ணுறேன். எதுக்கு இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியல. அது ஜஸ்ட் ஒரு கார்ட்டூன், என்னுடைய தாட்டில் எப்படி இருக்கோ, எனக்கு என்ன தெரியுதோ, எனக்கு என்ன வருதோ அதை நான் ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகிறேன். நல்லா இருந்தால் பாருங்க, நல்லா இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. அதையும் மீறி உங்களுக்கு ஏதாச்சும் கருத்து சொல்லணும்னா சொல்லுங்கன்னு தான் சொல்கிறேன். அதுலேயும் வந்து இந்த மாதிரி தேவையில்லாமல் உன் லைஃப்ல இப்படி தான் நடந்திருக்குமான்னா, என் லைஃப்ல நிறைய இருக்குங்க. இதை விட ரொம்ப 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 ட்ராஜடிலாம் என் லைஃப்ல நடந்திருக்கு. அதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சா ரொம்ப சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்கு, சொல்லவே முடியாத அளவுக்குலாம் இருக்கும். ரொம்ப இன்டெப்டா ஒரு சிலவங்கள இழந்திருக்கேன், இழக்கவே கூடாதவங்களெல்லாம் இழந்திருக்கேன். அந்த அளவுக்குலாம் என் லைஃப் ஸ்டோரியில இருக்கு, என்னோட பர்சனல் லைஃப்ல இருக்கு. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு ப்ராப்ளம்ஸ் வந்து ஒரு ஸோ இந்த வீடியோவில் ஷேர் பண்ண முடியல, அந்த அளவுக்கு ஒரு இழப்பை நான் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன் போன வீக்ல இருந்து. இருந்தாலும் நான் வீடியோ பண்ணுறேன்னா சம் ஃபினான்ஷியல் எனக்கு தேவைப்படுது. ஸோ அதனால் நான் வீடியோ பண்ணுறேன், எனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன பிடிச்ச ஒரு 2-3 பேர் பார்க்குறாங்க, அவங்க நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, அது எனக்கு போதும். அதுலேயும் வந்து இந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணால் என்னன்னு எனக்கு புரியல. அதுவும் சொல்கிறாங்க என்ன போடுறீங்கன்னே புரியல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மற்றவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுறவங்களாம் என்ன லூஸா? அவங்களுக்குலாம் எப்படி புரியுது? உங்களுக்கு புரிஞ்சா பாருங்க, புரியலைன்னா அப்படியே கட் பண்ணிட்டு அப்படியே போயிருங்க. தயவு செஞ்சு இனிமேல் வீடியோவே நீங்கள் பார்க்க வேண்டாம். ரொம்ப ரொம்ப நன்றி சாந்தி அவர்களே, நீங்கள் கமெண்ட் பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா என்னெல்லாம் எனக்கு தெரியல. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா கூட அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ரொம்ப thanks. இனிமேல் இந்த மாதிரி கமெண்ட்லாம் பண்ணாதீங்க என் சேனலில் வந்து. இது நான் அவங்களுக்கு மட்டும்தான் சொன்ன சொந்தங்களே. என்னன்னா கொஞ்சம் ப்ராப்ளம் போய்கிட்டு இருக்கு பர்சனலாக. இதில் பர்சனல் கமெண்ட் வேறு நிறைய வந்துக்கிட்டே இருக்கு. நானும் டெலிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். என்னை பற்றி என்னன்னே தெரியாமல் ஸ்டோரி வந்து அது என்னுடைய கற்பனை தான், சரிங்களா? அதுக்கும் இதுக்கும் ரிலேட் பண்ணி கமெண்ட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஸ்டோரி சி இப்படிலாம் பண்ணும்போது எனக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரிய மாட்டேங்குது. ஒன்றுமே புரியல அப்படின்னா புரியலைன்னு சொல்லிட்டு சரி கமெண்ட் பண்ணுறீங்களா அப்படியே போயிடலாம். அதை விட்டுட்டு உன் ரியல் லைஃப்லேயும் இப்படி தான் நடக்கும் போல், அதனால தான் நீ இப்படி எடுக்கிற அப்படின்னு சொன்னால் நான் என்ன பண்ணுறது? என் ரியல் லைஃப்பில் இதை விட கேவலமாக நிறைய பேர் எனக்கு ரொம்ப கேவலமான விஷயத்தெல்லாம் எனக்கு பண்ணியிருக்காங்க, நம்பிக்கை துரோகம்லாம். அதெல்லாம் நான் சொல்ல ஆரம்பிச்சேன்னா ஒரு 100 எபிசோட் கூட ஓட்டலாம். சரி ஓகே ரொம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு என்ன தெரியுமோ அதை நான் பண்ணுறேன். இதுலேயும் வந்து 1008 சொல்லும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் என்ன தான் பண்ணுறதுனே தெரியல எனக்கு. அதுக்கான வீடியோ போடாமலாம் இருக்க மாட்டேன். எனக்கு என்ன தோணுதோ அதை நான் பண்ணுறேன். பிடிச்சவங்க சப்போர்ட் பண்ண தான் செய்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி சொந்தங்களே. பிடிக்காதவங்களுக்கு நான் எதுவுமே பண்ண முடியாது. வீடியோ நான் போடாமலாம் இருக்க மாட்டேன், நான் போட தான் செய்வேன். நீங்கள் வேணால் டெலீட் பண்ணிடுங்க, அவ்வளோதான். இல்லைன்னா வந்து அந்த 3 டாட் இருக்கும், நாட் இன்ட்ரெஸ்டட்னு கொடுத்துருங்க. எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, பரவாயில்ல. ஒரு 1000 வியூஸ் தான் போகுதா, சரி பரவாயில்ல, எனக்கு பிரச்சனையே இல்லை. அந்த 1000 பேர் எனக்கு போதும். எனக்கு அந்த 1000 பேர் ஏதோ ஒரு வகையில் நீ நல்லா இருக்கியாம்மா, சாப்பிட்டியாம்மா அப்படின்னு கேட்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னை சுற்றி யாருமே இல்லை உண்மையாக சொல்ல போனோம்னா. ஒரு 2 பேர், என்னுடைய பையன், ஹஸ்பண்ட், அவ்வளோதான். அந்த 2 பேர் தான் எனக்கு எல்லாமே, என்ன ஆனாலுமே. அப்படி இருக்கும்போது ஒரு புதுசாக ஒருத்தவங்க சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கு, சூப்பராக அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு என்னென்னமோ பேசுகிற, சாரி சொந்தங்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நாளைக்கு என்னன்னு சொல்கிறேன். பாய்.